டாஸ் வின் பண்ணாங்க, நல்ல டாஸு, கரெக்டாக பேட்டிங் கொடுத்தாங்க, நல்ல டிசிஷன். அண்டு ஆனால் ஸ்டார்ட் போயிடுச்சு. ஒரு ஒரு அரை மணி நேரம் ஆட்டம், ஒரு பதினஞ்சு பால் இருபது பாலில் கேம் சேஞ்ச் ஆகும். யார் வேணால் எந்த நேரத்தில் வேணால் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகும்னு டி டுவெண்ட்டியை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதை டிகாக் முதலே பண்ணிட்டாரு. நேற்று பூம்ரா போலிங் ரொம்ப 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 below par. Except Varun Chakravarthy nobody look like a class bowler. அதில் வந்து ரெண்டு பஞ்சாப் பிளேயரும் பாருங்க நேற்று ரியலி பேட். அந்த அர்ஷ்தீப் சிங் வந்து இது மாதிரி ரொம்ப மேட்ச்லேயும் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்க முடியாது.
பட் ஆனா இந்த டீம் அப்படிப்பட்ட ஒரு கடப்பார டீம் ஆச்சே சார்.
இல்லை, அதெல்லாம் கேப்டனும் மாரி ஃபார்மில் இல்லாமல் வைஸ் கேப்டனும் ஃபார்மில் இல்லாமல் இருக்கிறது இந்தியன் டீமுக்கு இது நல்ல விஷயமே இல்லை. பர்டிகுலர்லி வேர்ல்டு கப் இன்னும் ரெண்டு மூணு மாதம் ஆட போகிறாங்க.
அஸ் அ கோச்சா அவர் பார்த்தீங்கன்னா, நான் டீமை மாத்துறாரோ இல்லையோ, நிறைய வந்து டீம்ஸ்குள்ள காம்பினேஷன்ஸை மாத்திக்கிட்டே இருக்காரு.
அவர் முதல்லேருந்து அப்படிதான் ஆட்டிடியூட் காமிச்சுட்டு இருக்காரு. தன்னுடைய பர்சனல் டிசிஷன்ஸை ரொம்ப ஃபேர்மாக இம்ப்ளிமெண்ட் பண்றாரோ பர்டிகுலர்லி இன் செலெக்ஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு.
ம் ஜென்யூன் பவுலர், ஜென்யூன் பேட்ஸ்மேன், அப்புறம் ஜென்யூன் ஆல்ரவுண்டர், இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் இருக்குல்ல சார், அதை நம்ம எப்ப பயன்படுத்துறது?
இல்லையே, ஜெனியன் ஆல்ரவுண்டர்ஸ் இந்தியாவில் இல்லையே.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கூட கல்யாண் சார் இணைஞ்சிருக்காங்க. India versus South Africa second T twenty. யாருமே யோசிக்கல இந்தியா வந்து இப்படி ஒரு படுதோல்வி அடைவாங்க அப்படின்னு. சார், மேட்ச் பார்த்தீங்களா, எப்படி இருந்துச்சு? ஏன்னா ரொம்ப ரொம்ப நாட்கள் கழிச்சு டி டுவெண்ட்டில நம்ம வந்து தோக்குற மாதிரியான ஒரு ஃபீலை வந்து நேற்று கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த அளவுக்கு மோசமாக நம்ம ஆடினது கிடையாது. டூ ஹண்ட்ரட் சேஸ் எல்லாம் வந்து அசால்ட்டாக பண்ணக்கூடிய ஒரு டீமாக தான் வந்து இப்போ இருக்கிற அந்த டி டுவெண்ட்டி ஸ்குவாட் டீமே இருக்கு. எப்படி நீங்கள் பார்க்குறீங்க சார்?
வணக்கம் சந்தோஷ். நீங்கள் படுதோல்வின்னு கரெக்டாக சொல்லிட்டீங்க இன்ட்ரொடக்ஷன்லேயே. படுதோல்வி தான் அதில். அது அறுபத்தோரு ரனில் தோக்கிறதுங்கிறது டி டுவெண்ட்டியில் it's a massive defeat. அது வந்து டவுட்டே கிடையாது. இது கொஞ்சம் ரொம்ப மனசுக்கு வருத்தமாகவும் இருக்குது, ஒரு சங்கடமாகவும் இருக்குது. பட்டு உண்மை என்னென்னா, நேத்தி எவ்ரி திங் வெண்ட் ராங்னு வாங்க தெரியுமா. ஒரு டீமுக்கு வந்து டாஸ் வின் பண்ணாங்க, நல்ல டாஸு, கரெக்டாக பேட்டிங் கொடுத்தாங்க, நல்ல டிசிஷன்.
ஆமாம்
அண்டு ஆனால் ஸ்டார்ட் போயிடுச்சு. நேற்று வந்து ஒன் மேன் டி டுவெண்ட்டியில் வந்து ஒரு ஆளோட ஆட்டம் வந்து கேமையே மாற்றலாம். ஒரு ஒரு அரை மணி நேரம் ஆட்டம், ஒரு பதினஞ்சு பால் இருபது பாலில் கேம் சேஞ்ச் ஆகும். யார் வேணால் எந்த நேரத்தில் வேணால் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகும்னு டி டுவெண்ட்டியை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதை டிகாக் முதலே பண்ணிட்டார். அவர் வந்து இந்தியாவை பற்றி எப்போவுமே அவர் அடிக்கிறவர் தான்.
ஆமாம்
அவர் வந்து இந்தியா அவரோட ரெக்கார்டு இந்தியாவுக்கு அவருடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸை பார்த்தானா அப்படியே அலாமிங்காக இருக்குது. அதை வந்து நேற்று ப்ரூவ் பண்ணிட்டாரு. பட் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நேற்று பூம்ரா போலிங் ரொம்ப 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 பிலோ பார் அன்எக்ஸ்பெக்டட்லி.
ம்.
அவர் வந்து அவரை நம்பிக்கையாக அவர் வந்து விக்கெட் எடுத்து காட்ட கூட எக்கனாமிக்கலாக போடுவார், முப்பது ரன் இருபத்தஞ்சு ரன் முப்பது ரனுக்கு மேலே கொடுக்க மாட்டார் நாலு ஓவரில் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையான ஒரு நம்பிக்கை தர கிரிக்கெட்டர் நேத்தி வந்து நிறைய ஃபுல் டாஸ் போட்டார்.
சார், அதை யானைக்கும் அடிசறுக்கும்னு எடுத்துக்கிறதா, இல்லை இப்போ அந்த நிறைய மேட்சஸ் விளையாடாம நடுவில் ஒரு கேப் விட்டு கேப் விட்டு விளையாடுறதுனால அந்த ரிதம் பாதிக்கிறதுனா ரிதம் பாதிக்கிறதுன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, அது காம்பினேஷன் ஆஃப் போத். வந்து ஒரு ரெகுலர் கேமில் மொமெண்டம் டச் இல்லாமல் இருந்ததுன்னா அது வந்து அந்த யார்க்கருடைய அக்யூரசி போய்டுறது, அது ஒரு ரீசன். பட் வந்து அவரை பொறுத்த வரைக்கும் இது ஒன் ஆஃப் ஃபெயிலியர் தான் என்னுடைய இது. ஏன்னா it is too good a bowler to be commented like that. அவரை வந்து மோசமாக ஆடின்னு இருக்காரு, அவர் வந்து ப்ராக்டிஸ் இல்லாமல் வந்து போடுறதுனால அப்படி யாருங்கன்னு அதை அக்யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து அந்த அந்த மாதிரி கிரிக்கெட்டர் இல்லை அவர். அவருடைய அவருடைய ஸ்கில்ஸ், அவருடைய கேலிபர் அதே மாதிரி நம்பர் ஒன். நம்பர் டூ அவருடைய attitude. He is a team man. அவர் வந்து தண்ணியை மீறி அவருக்கு இருக்கிற ஃபிசிக்கல் லிமிட்டேஷன்ஸ்லாம் கிராஸ் பண்ணி எப்போ ரெஸ்ட் எடுக்கணுமோ ரெஸ்ட் எடுத்து இந்தியாவுக்கு மேக்ஸிமம் எவ்வளோ ஒரு நல்லா ஆடணும், இந்தியாவுக்கு ஆடணும், எவ்வளோ மேட்ச் ஆடணுங்கிறது இல்லை, ஆடுற மேட்சை நல்லா ஆடணுங்கிற ஒரு ஒரு நல்ல கமிட்மெண்ட்டோட ஆடுறவர், கேப்டன்சியை சாக்ரிஃபைஸ் பண்ணுவார். இன்றைக்கி நம்ம சுப்மான் கில்லை பற்றிலாம் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கோம், கேப்டன் வந்துட்டார் அப்படின்னு. அதுக்கு மெயின் ரீசன் அவர் விட்டு கொடுத்தது தான். அவர் வந்து தன்னால் ஃபுல் கேம் எந்த சீரீஸும் ஃபுல்லாக ஆட முடியாது, ரெஸ்ட் எடுத்து தான் ஆடணும், கண்டினியூட்டி இருக்காதுன்னு அவரே வந்து has has sent a word to B C C I not to consider him as a captaincy.
ம்.
அவர் வந்து இல்லைன்னா அவர் தான் வந்து ரோஹித் சர்மாக்கு அடுத்தது நேச்சுரல் சக்சஸராக இருந்திருப்பார். அப்போ சுப்மான் கில்லை வைஸ் கேப்டனாக கொண்டு வந்து இன்னும் க்ரூம் பண்ணுறதுக்கும் சான்ஸ் இருந்திருக்கும்.
ஆமாம்.
பட் அவர் போனனால சுப்மான் கில்லை கொஞ்சம் நான் எதிர்பார்க்கறத விட முன்னாடியே கேப்டன்சி கொண்டு வந்தாச்சு. எனவே நேத்தி performance, bowling performance very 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 ordinary India. Except Varun Chakravarthy, nobody look like a class bowler நேத்தி.
Okay sir. அதே போல் நம்ம இன்னொன்று பார்த்தோம்னா, நம்ம ranking T twenty ranking bowling ரேங்கிங்கில் வந்துட்டு அர்ஷ்தீப் சிங் ஒரு நல்ல ஒரு ரெக்கார்டு வச்சிருக்காரு, நல்ல ரேங்கிங்லேயும் இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு பவுலர் வந்துட்டு நேத்தி ஒரு ஓவரில் அஞ்சு ஒய்டு போடுறதுங்கிறதெல்லாம் வந்து நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியுமா சார்?
ரொம்ப ரொம்ப கரெக்டாக சொன்னீங்கன்னா அடுத்தது பேசுகிறதா இருந்தால் தான் ஹர்ஷதீப் சிங்கோடைய போலிங், அவருடைய ஹோம் கிரவுண்டு பாருங்க, அவருடைய நியூ சண்டிகர் பஞ்சாபுடைய நியூ கிரிக்கெட்டிங் வென்யூ, அதில் ஃபஸ்ட் டைம் ஆடுறாரு, அவரும் ஃபஸ்ட் டைம் ஆடுறாரு, இந்தியாவும் ஃபஸ்ட் டைம் ஆடுறது.
எஸ், முலான்.
அதில் வந்து ரெண்டு பஞ்சாப் பிளேயரும் பாருங்க நேத்தி, சுப்மான் கில்லும் ஒரு பாலா கோல்டன் டக்கு, இவர் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அஞ்சு ஒய்டு, அது தவிர போலிங் என்ன five overs fifty plus runs, four overs fifty plus runs and really bad.
ஆமாம்.
அந்த அர்ஷ்தீப் சிங் வந்து இது மாதிரி ரொம்ப அவருடைய இந்த இந்த ஒரு பர்ஃபார்மன்ஸ் அவரோட வந்து இமீடியட்டாக அந்த சீரீஸில் அவருடைய ஃபுல் ஃபார்ம் கண்டினியூஸ் ஃபார்மே அஃபெக்ட் பண்ணுமோங்கிற ஒரு பயம் இருக்குது. வேற பூம்ரா மேலே அந்த பயம் கிடையாது, இவர் மேலே பயம் இருக்குது. அந்த யங் ஏஜில் இதேமாரி ஒரு சர்க்கிள் வந்தது வந்து அவரை வந்து ஜாக்கிரதையாக அவரை ஹேண்டில் பண்ணி அவரை வந்து இந்த அவுட் ஆஃப் ஃபார்ம்லேருந்து ஓரளவுக்கு நல்ல ஃபார்முக்கு கொண்டு வருது டீம் மேனேஜ்மெண்ட்டோடைய தலாய கடமை இப்போ.
ஓகே சார், நம்ம இன்னொன்று நல்லா பார்க்கும்போது இந்த பவுலிங் யூனிட், அதாவது இந்தியாவோட டி டுவெண்ட்டி பவுலிங் யூனிட்ல பும்ரா மட்டும்தான் வந்துட்டு ஒரு சென்டர் ஃபோர்ஸாக இருக்காரு. மற்ற எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ தான் வந்து ஹர்ஷித் ராணாவை ரீப்ளேஸ் பண்ணுறாங்க, தென் ஹர்ஷ்தீப் சிங், இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் இருக்கும்போது இன்னும் சில பவுலர்ஸை வந்து நம்ம கொண்டு வந்து அவங்களுடைய அந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை சார், பூம்ரா நீங்கள் சொல்கிறீங்க, Bumrah is nucleus of the Indian bowling attack சொல்கிறீங்க.
yeah
பட் வருண் சக்கரவர்த்தியும் கண்டினியூஸாக ஆடுறாங்க, அவரும் ரெகுலர்.
ஆ நான் பேசஸ்ல சொல்கிறேன் சார்.
இல்லை பேச சொல்லுங்க, அது ஓகே. இன்னொன்று வந்து குல்தீப் யாதவ், இந்த மூணு பேரும் ஒரு மெயின் டீம். இப்போ குல்தீப் யாதவ்க்கு ஒரு ரெஸ்ட் மாதிரியும் கொடுத்து ஒரு மீதி பிளேயர்ஸை ட்ரை பண்ணுறதுக்கோசரம் தான் பண்ணியிருக்காங்க.
ம்
எனக்கு என்னமோ குல்தீப் யாதவ் அங்கே இருக்காரா? நீங்கள் இன்னைக்கு டக் அவுட்டில் பார்த்தீங்களா? அதை கேமராவில் காமிச்சேன், நான் பார்க்கல. I think he's gone for some wedding, ஏதோ அவருக்கு என்கேஜ்மெண்ட்டோ என்னமோன்னு நான் ஏதோ ஒரு மேகசினில் படித்த மாதிரி ஆர் யூடியூப்பில் பார்த்த மாதிரி ஞாபகம். That been announced officially, but I think is not among the டக் அவுட்னு தோன்றது எனக்கு. ஸோ ஃபாஸ்ட் பாலர்ஸை பொறுத்த வரைக்கும் டி டுவெண்ட்டியில் டெஃபினட்டாக Arshdeep is a second bowling option, அதில் ஒன்றும் சேஞ்சே கிடையாது. இப்போ வந்து இந்தியாவில் நடக்க போகிறதுனால பாண்டியா வந்து மூணாவது போலர் ஆயிடுறாரு.
ஓகே.
சரி, இந்தியாவில் நடக்கிற ஒன் டே மேட்சஸ்க்கு ஆர் டி டி டுவெண்ட்டி மேட்சஸ்க்கு மூணு பேசஸ் தான், இன்க்ளூடிங் பாண்டியா. ஸோ பும்ரா, ஹர்தீப் சிங், பாண்டியா மூணு பேரும் வந்து ரெகுலராக ஆடுற கிரிக்கெட்டர்ஸ் தான் இந்தியாவுக்கு. ஈவன் வேர்ல்ட் கப்லேயே அதே மாதிரி தான் இருக்க போகிறது. இந்த ஒரு மேட்ச் வச்சுட்டு நம்ம வந்து ஹர்தீப் சிங் பயமா இருக்கு, டென்ஷனாக இருக்கு அப்படின்னு பேசலாம். ஹர்தீப் சிங்கை ட்ராப் பண்ணி ராணாவை யூஸ் பண்ணதுக்கெல்லாம் காரணம் அவருக்கு எக்ஸ்போஷர் கொடுக்கறதுக்கு, எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கறதுக்கு தான்.
ம்
அதை பார்த்துட்டாங்க. அவர் வந்து அட்லீஸ்ட் ஃபோர்த் ஆப்ஷனாக அவரை வச்சுக்கலாம், பேக்கப்ல அவரை வச்சுக்கலாங்கிற அளவுக்கு அவர் பர்ஃபார்ம் பண்ணிட்டாரு. யாராவது கம்ப்ளைண்ட் பண்றாங்களா ராணாவை பத்தி? Rana is is a good prospect. வேற யாரும் இல்லைன்னா முகமது சிராஜா தான் கொண்டு வரணும் எக்ஸ்பீரியன்ஸ் பவுலர் அப்படின்னா. இன்னொரு நியூ கமர் இந்த ஒரு இன்னும் ரெண்டு மாசத்துல எல்லாம் ட்ரெயின் பண்ணி ஒரு செகண்ட் ஆப்ஷனாவோ தேர்ட் ஆப்ஷனோ வச்சுக்கிற அளவுக்கு முடியாது. It's too late. So என்னை பொறுத்த வரைக்கும் it's settled bowling attack. Sorry, எல்லா மேட்சும் எல்லாரும் ஜெயிச்சுன்னு இருக்க முடியாது, எல்லாரும் எல்லா மேட்ச்லையும் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்க முடியாது.
பட் ஆனால் இந்த டீம் அப்படிப்பட்ட ஒரு கடப்பார டீம் ஆச்சே சார்.
இல்லை, அதெல்லாம் கிடையாது. கடப்பார மேட்சுக்கு யாராக இருந்தாலும் வந்து அதுவும் டி டுவெண்ட்டியில் டீம் ஃபெயில் ஆகிறது வந்து அதை வந்து ஒரு ஏமாற்றமாக எடுத்துக்கணுமே தவிர ஒரு வந்து ஒரு ஹார்ட்ல வந்து இதை ஏதோ இந்தியன் டீம் ஒன்றுமே இல்லாமல் ஆயிட்டாங்க, ஒன்றுமே லாயக்கு இல்லைன்னு சொல்கிற அளவுக்குலாம் பர்ஃபார்மன்ஸே இல்லை.
சார் நான் சரி ஓகே சார், அப்படியே நம்ம பேட்டிங்க்கே வருவோமே. இரநூத்தி பதினாலு அப்படிங்கிறது வந்து இந்த ஒரு அந்த நேம் லிஸ்ட்டை பார்த்தா டாப் ஃபைவே வந்து காலி பண்ணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நேம் லிஸ்ட் தான். அதுக்கப்புறமா வேணா நம்ம கடைசியாக ஹர்திக் பாண்டியா கூட அதில் சேர்த்து ஒரு ஃபினிஷ் ரோல் பண்ணுறாரு அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாம். நேற்று நம்ம கிட்டத்தட்ட பார்க்கும்போது அப் டு செவனில் தான் வந்துட்டு இவர் இறங்குறாரு, சிவம் துபே வரைக்கும் இறங்குறாரு. அது வரைக்கும் பேட்டிங் இது இருந்திருக்கு, ஸ்ட்ராங்காகவே இருந்திருக்கு. ஸோ அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பட் இங்கே என்னன்னா Captain and also vice captain அவங்க ரெண்டு பேரோடைய அந்த பேட்டிங் கான்ஃபிடன்ஸுங்கிறது வந்து சரியா இல்லையோ அப்படின்னு.
ஆமாம் ஆமாம் ரொம்ப அது கவலை கொடுக்கிற விஷயம்தான். பர்டிகுலர்லி சூரியகுமார் யாதவோடைய ஃபார்ம் இன்னும் ரொம்ப கவலைக்குரிய. ரெண்டு பேரும் கவலைக்குரிய தான். பட்டு சூரியகுமார் யாதவ் அவருக்கு வந்து முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுத்து, number one. Number two, batting வந்து ஒரு ஃபிஃப்டி அடித்து இருபது மேட்சுக்கு மேலே ஆடுது. நம்பர் டூ, அவர் கேப்டனாக வேற இருக்காரு. இதெல்லாம் சேர்ந்து பார்க்கச்சே சூரியகுமார் யாதவோடைய form is very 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 worrying for Indian team. And அவரோட டெபுட்டி வந்து அவரை வந்து ஃபியூச்சர் கேப்டன்னு, ஆல் ஃபார்மேட் கேப்டன்னு க்ரூம் பண்ணி அவரை கொண்டு வந்து, அதுவும் out of the way out of the வேங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் அவுட் ஆஃப் the வேல நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க.
புரியுது.
அவர் வந்து சஞ்சு சாம்சனுக்கு ப்ராப்ளமே வந்து சுப்மான் கில்லை கொண்டு வந்தது தான் அப்படிங்கிறாங்க, which I don't agree.
ம்.
But that is a view which is which has to be respected. அந்த அந்த ஒப்பீனியனில் வந்து ஒன்று ரெண்டு பேர் ஆறு ஒரு பத்து பஞ்சு பதினஞ்சு பதினஞ்சு fifteen twenty percent people may differ, but he is the one who is groomed for captain and is a very good player. But இப்பொழுதுக்கு அவர் பிரேக்குக்கு அப்புறம் டி டுவெண்ட்டியில் வந்தது ஆடுறதுல அவருக்கு ஃபார்ம் வரல ஃபார்ம் வரல. அது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப கவலைக்குரிய விஷயம். கேப்டனும் மாரி ஃபார்மில் இல்லாமல், வைஸ் கேப்டனும் ஃபார்மில் இல்லாமல் இருக்கிறது இந்தியன் டீமுக்கு இது நல்ல விஷயமே இல்லை. பர்டிகுலர்லி வேர்ல்ட் கப் இன்னும் ரெண்டு மூணு மாதம் ஆட போகிறாங்க அந்த மாதிரி சுச்சுவேஷனில். ஸோ இது வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல.
ஏன்னா நம் நம்ம ஆல்ரெடி இதை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் சார்.
இப்போ வந்து
ஏசியா கப் நடக்கும்போது அப்பயுமே பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா அப்படிங்கிற ஒரு மனுஷன் தான் வந்து ஒரு நல்ல ஸ்டார்ட்டோ ஒரு ஜென்ரேட் பண்ணுறது, ரன்னை வந்து ஜென்ரேட் பண்ணுறது அவர் ஒரு அவர் தான் வந்து ஒரு மெஷினாகவே இருந்தார். இன்னைக்கு அவரு வந்து ஈஸியாக எடுத்துடுறாங்க. அவரோட விக்கெட் வந்து டப்புன்னு விழுகும்போது அது டோட்டலாக ஒரு கொலாப்ஸை ஏற்படுத்துது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம என்னவா சேஞ்ச் பண்ணிக்க பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ நமக்கு வந்து பேட்டிங்கில் வந்து இவங்க ரெண்டு பேரை பற்றி பேசிட்டோம் நம்ம, சூரியகுமார் யாதவ் அண்ட் சுப்மான் கில்.
ம்.
அவங்களுடைய form is a worrying factor. But மீதி பேர் திலக் வர்மா நல்லா தான் ஆடிட்டு இருக்காரு.
ஆமாம், இல்லை நான் என்ன கேட்குறேன்னா சார்,
திலக் சார் திலக் வர்மா வந்து நான் இந்த I want to put it in record to all my our viewers, நம்ம Cricket Only வியூவர்ஸ்க்கு, is a பொக்கிஷம்.
ம்
இந்தியன் டீமுக்குன்னு கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷம் இந்த last one year one and half இயர்ஸில். அவர் வந்து ஆல் ஃபார்மேட் ஆடக்கூடிய கிரிக்கெட்டர் அவர். அவருக்கு வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வராங்க. பட் இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அவரை வந்து ஃபாஸ்ட் ட்ராக் பண்ணி கூட டெஸ்ட் டீமில் கூட கொண்டு வரலாங்கிறது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன்.
ம் ம்
அந்த அளவுக்கு ஒரு பொக்கிஷமாக அமைஞ்சுட்டு இருக்காரு. ஸோ இவர் பாண்டியா வந்து கம்பேக்கில் வந்து நல்ல ஃபார்மில் ஆடினாரு. இன்னைக்கு நேற்று ஆடலை. தான் சொல்கிறேன், எனக்கு டி டுவெண்ட்டியில் வந்து அன்னை அன்னைய டே பொறுத்து தான். Day that day is what what it offers to the players, what it offers to the game, அப்படிதான். அதனால இந்த ரெண்டு பேரோட ஃபார்ம் தான் ரொம்ப ஒரியே தவிர மீதி ஒன்றும் பேட்டிங்கில் வரணும். பேட்டிங்கில் நம்ம யாரும் இப்போ யாராவது கொண்டு வரணும். ரொம்ப சில பிளேயர்ஸ் வந்து சரியா ஆடலைன்னா ஸ்ரேயஸ் ஐயர் தான் இருக்காரு. அவர் தான் கொண்டு வரணும் டி டுவெண்ட்டியில். அவரை வந்து ஒரு ஒரு வந்துருவார்.
அவரும் தான் இப்போ இன்ஜூரியில் இருக்காரு சார், Recover ஆகணும்ல.
It's matter of one month, it's matter of one or two weeks or three வீக்ஸில் வந்துருவார். சொல்கிறேன்,
ம் ம்
ஹைப்பத்தட்டிக்கல் இதெல்லாம் சொல்கிறேன். இப்போதைக்கு வந்து பெரிய லெவலில் டீம் சேஞ்ச் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணணும். அண்டு இப்போ பேட்டிங் ஆர்டரை மாற்றலாம் இமீடியட்டாக. என்ன பண்ண, இப்போ சுப்மான் கில்ல வந்து இவர் ரெண்டு பேரும் ஃபார்மில் இல்லாதனால சூரியகுமார் யாதவுக்கு ஒரு ஒரு கேம் ரெஸ்ட் கொடுத்துட்டு சுப்மான் கில் விட வைஸ் கேப்டனை கேப்டனாக போட்டு ஆடலான்னா அதுவும் க- ஏன்னா அவர் ஃபார்ம் சரியில்லை.
ஆமா.
அதனால ரெண்டு பேரையும் ட்ராப் பண்ண முடியாது. யாராவது ஒருத்தருக்கு ரெஸ்ட் கொடுக்கலாம். ஸோ சூரியகுமார் யாதவ் ஆடிட்டு சுப்மான் கில்லுக்கு ரெஸ்ட் கொடுக்குறாங்களா, இல்லைன்னு ஒருவேளை சஞ்சு சாம்சனை ஜிதேஷ் சர்மாக்கு பதிலாக கொண்டு வந்துட்டு அவர் ஓப்பனிங் இறக்கிட்டு சுப்மான் கில்லை பின்னாடி கொண்டு வரலாம். It is only to help them to get into the form.
Okay sir.
இதை யாருக்கும் ஃபேவர் பண்றதே இல்லை.
புரியுது.
ஒரு நல்ல கிளாஸ் பேட்ஸ்மேன், ஒரு கிளாஸ் பேட்ஸ்மேன் இருக்கறனால சார் அவருக்கு வந்து ஒரு கேப்டன்சிக்கே நம்ம கன்சிடர் பண்ணியிருக்கோம் எல்லா ஃபார்மேட்டுக்கும். அந்த பிளேயர் ஃபார்ம்ல தான் இல்லை, அவருக்கு வந்து ஸ்கில்ஸ் இல்லைன்னு சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
அவருக்கு வந்து டேலண்ட்ஸ் இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்படி இருந்தால் அந்த லெவலுக்கு வந்திருக்கவே மாட்டார்.
ஓகே சார், இப்போ நம்ம கௌதம் கம்பீருக்கே திரும்பி வருவோம். அஸ் அ கோச்சா அவர் பார்த்தீங்கன்னா, நான் டீமை மாத்துறாரோ இல்லையோ, நிறையா வந்து டீம்ஸ்குள்ள காம்பினேஷன்ஸை மாற்றிக்கிட்டே இருக்காரு. மேட்சுக்கு மேட்ச் ஸ்டில் வந்து அது இன்னும் போயிட்டே இருக்கு. அது ரொம்ப பெரிய ஒரு விமர்சனத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு. ஒரு பிளேயருக்கு தன்னோட ரோல் என்ன அப்படிங்கிறது தெரியாம அவனால வந்து மென்டலி ஃபிட்டா இருக்க முடியாது. ஸோ அதனாலேயே நிறையா வந்துட்டு நமக்கு வந்து இதை வந்து தோல்வியை சந்திக்க கூட வாய்ப்புகள் இருக்கு இப்படிலாம் சொல்றாங்க. ஈவன் நேத்தி கூட நம்ம பார்த்தோம், அக்ஷர் பட்டேலை ரொம்ப ப்ரொமோட் பண்ணியிருந்தாங்க. தூபேவை கிட்டத்தட்ட ஸ்பின்னர்ஸே ஆட ஸ்பின்னர்ஸ் ஆடக்கூடியவரை போய் கடைசி கட்டத்தில் இறக்குனாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ஸ்லாம் வந்து இது நமக்கே வந்து புரியுது இல்லை சார்? ஒரு நம்ம சின்னதாக ஒரு அனாலிட்டிக்காக பார்க்கும்போது.
இல்லை, இது நம்மளே ரெண்டு மூணு தடவை பேசியிருக்கோம் அதை பற்றி.
ஐயா ஐயா
அவர் கம்பீர் வந்து பர்டிகுலர்லி ஒயிட் பால் கிரிக்கெட்டில் he is for allrounders, he is for flexible batting positions, he is not bother about ஒருத்தருக்கு வந்து ஒன் டவுன் தான் இறங்க போகிறோம், டூ டவுன் தான் இறங்க போகிறோம்னு மைண்ட் செட் கொடுத்தா தான் அவர் ஆடுவார் அப்படிங்கிறதுல நம்பிக்கை இல்லை அவருக்கு. அவர் முதல்லேருந்து அப்படி தான் ஆட்டிடியூட் காமிச்சுட்டு இருக்காரு. By and large white ball கிரிக்கெட்டில் அவருக்கு அவர் எதிர்பார்க்குற ரிசல்ட் கிடைச்சிருக்கு இருக்கலாம். இதே மாதிரி ஆட் டிஃபீட்ஸ் என்ன ஒரு இவங்க ரெண்டு பேரும் கோச்சாக இருந்து கேப்டன்ஸாக இருந்து சூரியகுமார் யாதவ் இருந்து ஒரு இருபத்தஞ்சு மேட்ச்சில் ஒரு ரெண்டு மேட்ச் தோத்துருப்பாங்களா மொத்தமாகவே, ரெண்டு மேட்சோ மூணு மேட்சோ, அதான்.
ரொம்ப கம்மி தான்.
ஸோ அது அந்த சக்ஸஸ் இருக்குச்சு, அவங்க அந்த ஃபார்முலாவை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ நேத்தியும் அப்படி தான் ஒரு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு டிஃபீட்டு. கோர்ஸ் இதில் ஆஸ்திரேலியாவில் ஃபர்ஸ்ட் மேட்ச் தோத்தாங்க. அது அது that's also lot of luck factors also. அப்போ பிச்சுனால அந்த டாஸு பிச்சு அது மாதிரி இஷ்யூனாலையும் வந்து ஆச்சு.
மேட்சே
But by and large they produce excellent results for India for the last one and half years ever since Gautam Gambhir has taken over and adopted the formula of flexibility in the batting order. Allrounder bowling போடுறதுக்கு ரெண்டு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா வேணும், இதெல்லாம் அவருடைய தீம்.
இப்போ பாருங்க, டீம்ல அபிஷேக் சர்மா போலிங் போடலாம், திலக் வர்மா போலிங் போடுவார். அது தவிர ஆறு போலர் ஆல்ரவுண்டர்ல deep Shivam Dube can bowl extra bowler.
Okay sir. அப்போ கிரிக்கெட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஜென்யூன் பவுலர், ஜென்யூன் பேட்ஸ்மேன், அப்புறம் ஜென்யூன் ஆல்ரவுண்டர் இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் இருக்குல்ல சார், அதை நம்ம எப்போ பயன்படுத்துறது?
இல்லையே, ஜெனியன் ஆல்ரவுண்டர்ஸ் இந்தியாவில் இல்லையே. We don't have a genuine allrounder.
இல்லை K ம்
அதுக்கு பதிலாக இப்படி தான் ஃபார்முலா, இப்படி தான் இதுதான் பண்ணணும் அப்படின்னு அவருடைய பிளான்.
ம் ம்
அவருடைய பிளான் ரைட்டா தப்பா அப்படிங்கிறது ஓவராலாக பார்க்கச்சே தெரியும். இது வந்து this this will go on till T twenty World Cup, coming World Cup.
Okay
இந்த இந்த ஃபார்முலால தான் ஆடுவார். அது வரைக்கும் தான் இது. அது டி டுவெண்ட்டி ஜெயிச்சிட்டாருன்னா, இதே பேட்டர்னில் ஜெயிச்சிட்டாருன்னா அவரை டெஃபினட்டாக எல்லாரும் கொண்டாட போகிறோம், கொண்டாடுவாங்க.
ஓகே.
ஒருவேளை அவர் வந்து டி டுவெண்ட்டி ஜெயிக்க முடியல, ஈவன் ஃபைனல் வந்து கூட தோத்தா கூட அவரை வந்து குட் பை சொல்லிடுவாங்க.
ஓ
இதுதான் ஆகும். பட் அவர் வந்து அவருடைய சரி, ஒவ்வொரு கோச்சுக்கும் ஒவ்வொரு டைப் ஆஃப் இது இருக்கும், ஸ்டைல் ஆஃப் இது இருக்கும்.
புரியுது. ம்
அதை இவர் இப்படி தான் பண்றார். முதல்ல இருந்தே அவர் அவர் வந்து பண்ணிட்டாரு, I want my team to be an all-round team அப்படிங்கிறாரு. அது மாதிரி ஒரு ஆனால் அவருக்கு வந்து எந்த அளவுக்கு இது கண்டினியூஸாக கிளிக் ஆகிறது இனிமேல் பார்த்து தான் பண்ணணும். என்னை பொறுத்தவரைக்கும் I don't find fault with Gautam Gambhir on white ball cricket definitely. என்னோட ஒரே ஒரு இது, அவர் வந்து ஓவரா கேப்டனை மீறி லைம் லைட்ல வராரோ, ஸ்ட்ராட்டஜிலெல்லாம் அவர் ஓவரா கேப்டனையே ஓவர்லுக் பண்ணி கொண்டு வராரோ, தன்னுடைய பர்சனல் டிசிஷன்ஸை ரொம்ப ஃபேர்மாக இம்ப்ளிமெண்ட் பண்றாரோ, பர்டிகுலர்லி இன் செலெக்ஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு.
ம்
அதுதான் வந்து கொஸ்டினபிளே தவிர இதேமாரி ஒரு ஒரு பேட்டிங் ஆர்டரை மாத்துறதோ அதெல்லாம் நான் தப்பு சொல்ல மாட்டேன். செலெக்ஷன்லயோ அந்த இதுலேயும் தான் அவருடைய பிரச்சனை இருக்கு. அது வந்து கூடிய வரையில தெரிஞ்சிடும். அது selectors are வாட்சிங், team management is definitely aware what is happening. இந்த ஒரு டிஃபீட் is acceptable டெஃபினட்டாக. ஒரு டிஃபீட் வந்து ஒரு ஃபைவ் டெஸ்ட் மேட்ச்சில் அட்லீஸ்ட் செகண்ட் டே இமீடியட்டாக தோட்டோம். அது வந்து ஒரு லெசனாக லேர்ன் பண்ணிட்டு whatever correction we can do we can do. But Axar Patel promote பண்ணாங்க. அவர் வந்து ரன்ன பால் கூட அடிக்கலன்னு நினைக்கிறேன். இருபத்தி மூணு பால் இருபத்தொரு ரன்னா.
ஆமாம்.
அது வந்து very not acceptable when you are promoted in the batting order ahead of captain and other big hitters. அவர் வந்து முன்னாடி ஏதோ ஒன்று ரெண்டு மேட்ச் இப்படி ப்ரொமோட் பண்ணி ஆடினாங்கன்னாங்கிற அந்த நம்பிக்கையில கொண்டு வந்தாங்க. அவரை ப்ரொமோட் பண்ணாலும் நீங்கள் சொன்ன மாதிரி சிவம் துபே ரொம்ப பின்னாடி போயிட்டாரு. அவர் வந்து வந்து ஒன்று சும்மா டம்மி மாதிரி வந்து ஒரே பால் அவுட் ஆகிற மாதிரி ஆயிட்டார். அவர் ஒரு பால் ரெண்டு பால் அவுட் ஆகிற மாதிரி ஆயிட்டாரு. இதெல்லாம் வந்து அக்ஷர் பட்டேலுடைய பிளேஸ் வந்து டெஃபினெட்லி கேள்விக்குறி தான். அவர் போட்டு வாஷிங்டன் தான் வந்தாகணும் அவர் பிளேஸில் இப்போ.
ஓகே
ஸோ வேற ஒன்றும் எனக்கு வந்து ஒரு ஒரு பேனிக் ஆகிற அளவுக்கு ஒரு ஒரு மோசமான ஒரு நிலைமையில இந்தியன் டீம் இல்லைங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார்.
வணக்கம்.